Group four சிலபஸில் தமிழில் ஏழாவது பகுதியில் திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. அதில் இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்க. நம்ம பதிமூணு அதிகாரம் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் பதினான்காவது அதிகாரமான கூடா ஒழுக்கம் அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கூடா ஒழுக்கம் அதிகாரம் எங்கே இருக்குது அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இரநூத்தி பதினாலாவது பக்கத்தில் இருக்கும். புக் பேக்கில் கடைசியாக அந்த திருக்குறள் கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் இருக்கும். கூடா ஒழுக்கம் இதை எந்த அதிகாரத்தில் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த இயலுக்கு கீழே வருது அப்படின்னா அறம்பொருள் இன்பம் அப்படிங்கிறதுல அறத்துப்பாலுக்கு கீழே துறவறவியல், துறவறவியலுக்கு கீழே தான் இந்த கூடாத ஒழுக்கம் அப்படின்னு வருது. கூடாத ஒழுக்கம் அப்படிங்கிறது என்ன? கூடா ஒழுக்கம்ங்கிறது என்ன? இந்த மாதிரியான ஒழுக்கம் நமக்கு வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. அதாவது ஒழுக்கத்தில் பொய்யான ஒழுக்கம், வஞ்சனையான ஒழுக்கம், அந்த மாதிரி ஒரு ஏமாத்துத்தனமான ஒரு ஒழுக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த பத்து குறளும் வலியுறுத்துது. இது துறவிகளுக்காக சொல்லப்பட்டாலும் இந்த கருத்துக்கள் வந்து எல்லாருக்கும் பொருந்தி வரும். முதல் குறள் என்ன? வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்சம்னா என்னது? உள்ளத்தில் தீய எண்ணம் வச்சிருக்கிறது. மனம் அப்படிங்கிறது உள்ளம். அப்போ உள்ளத்தில் தீய எண்ணம் கொண்ட ஒருவன் படிற்று ஒழுக்கம், அவன் மேற்கொள்ளக்கூடிய படிறு கூட்டல் ஒழுக்கம் தான் என்னது? படிற்று ஒழுக்கம். படிறு அப்படின்னா என்ன? அதுவும் வஞ்சனை அல்லது பொய் அப்படிங்கிற பொருளில் வரும். அவனுடைய ஒழுக்கத்தை பார்த்து பூதங்கள் ஐந்தும், ஐம்பூதம், இந்த உலகம் ஐந்து பூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஐந்து பூதங்கள் மாதிரி உடல்லையும் என்ன சொல்லுவோம்? ஐம்பூதங்கள், ஐந்து ஐந்து பொறிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஐம்பெரும் பொறிகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அந்த ஐந்து உறுப்புகளும் என்ன செய்யுமா? இந்த உள்ளம், அகம் அப்படிங்கிறது அது உள்ளம். நகும் அப்படின்னா சிரித்தல், நகுதல், சிரித்தல் அப்படிங்கிற பொருள் வரும். அப்போ ஒருத்தன் உள்ளத்தில் வந்து வஞ்சனையை வைத்து கொண்டு வெளியில் வந்து பொய்யான ஒழுக்கத்தை மெயின்டைன் பண்ணுறான். இந்த உலகத்தில் வெளியில் வந்து ஒரு எளிமையான மனிதன் போல் நடந்து கொள்கிறான். ஆனால் உள்ளத்தில் அவனுக்கு வந்து என்னது? வஞ்சனை உள்ள ஒரு இதய இதயம் இருக்குது அப்படின்னா அதை பார்த்து வெளியில் யாருக்கும் தெரியாதது. ஆனால் அவன் உடம்பே என்னது? அவன் உடம்புல உள்ள அந்த ஐந்து பூதங்களுமே என்ன செய்யும்? அவனை பார்த்து, உள்ளத்தை பார்த்து சிரிக்கும், உள்ளத்தில் சிரிக்கும் அவன் அவனோட செயல்களை பார்த்து அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். வஞ்சகனுடைய மறைந்த நடத்தையை கண்டு ஐம்பூதங்களும் உடம்புக்குள்ளே என்ன செய்யும்? சிரிக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து இரண்டாவது குறள், வான் உயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படி. தன்னுடைய நெஞ்சம் தான் அறிந்து, அறிங்கிறது இங்கே அறிந்து, குற்றப்படின் குற்றத்தை செய்தால். அப்போ ஒருத்தன் உள்ளம் அறிஞ்சு என்ன செய்கிறான்? குற்றம் செய்கிறான் அப்படின்னா வான் உயர் தோற்றம் அப்படின்னா வானளாவிய உயர்ந்த தோற்றம். உயர்ந்த தோற்றம் அப்படிங்கிறது என்ன? இப்போ ரொம்ப பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒரு ஒரு படத்தில் கூட ஒரு காமெடியில் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, மிஸ்டர் மனிதகுல மாணிக்கம் அப்படின்னு சொல்லும்போது அப்படி உயரமாக அந்த மனிதனை காட்டுவாங்க. அப்படின்னா அவர் ரொம்ப உயர்ந்த மனிதர் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரியான தோற்றம் எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன் அப்படின்னு பொருள்.
அப்போது ஒருத்தன் த தெரியாமல் தப்பு செஞ்சா இல்லை, தெரிஞ்சுக்கிட்டே தப்பு செஞ்சா, தன் நெஞ்சம் அறிந்து அறிந்தே அந்த குற்றத்தை செய்தால் அவனுடைய உய வானளாவிய உயர்ந்த தோற்றத்தினால என்ன பயன்? அவன் உயர்ந்த தோற்றத்தை உடையவனாக இருக்கலாம். அதாவது ஒரு உயர்ந்த தோற்றம்ங்கிறது எதை குறிக்குது? ஒரு உயர்ந்த துறவியை குறிக்குது. ஒரு உயர்ந்த மனிதனாக மக்களால் பார்க்கக்கூடிய ஒருவனை குறிக்குது. அப்போது உள்ளம் தெரியாமல் செஞ்சால் பரவாயில்ல, தெரிஞ்சே குத்தம்னு இது குத்தம் தான், இது தவறு தான் அப்படின்னு தெரிஞ்சும் அதை செய்தால் அவன் பெரிய ஆளாக இருந்தாலும் அதனால் என்ன பயன்? எந்த பயனும் இல்லை. அப்போது உள்ளத்தில் வந்து குற்றம் இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம் அப்படிங்கிறார். மூன்றாவது குறள், வலியில். இங்கே வலிங்கிறது என்னது? மன வலிமை அப்படிங்கிறத குறிக்குது. நிலைமை, நிலைமை அப்படின்னா ஒரு நிலையானதா அப்படிங்கிறது. வல் உருவம், வலிமை கூட்டல் உருவம், ஒரு வலிமையான வல் கூட்டல் உருவம் அப்படிங்கிறது என்ன? வல் உருவம் அப்படிங்கிறது ஒரு வலிமையான ஒரு உருவம். இப்போ நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு உருவத்தை தோற்றத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்ல. இப்போ வலிமையான உருவம் அப்படிங்கிறது ஒரு உருவம் தோற்றத்திலே ஒரு கம்பீரமான தோற்றத்தை குறிக்கிறது. பெற்றம் அப்படிங்கிறது பொதுவாக மாடுகளை குறிக்கும். இங்கே வந்து பசுவை குறிக்கிறது. புலி, புலியுடைய தோலை போர்த்து மேய்ந்த அற்று. அற்றுனா என்ன அர்த்தம்? அதை போன்றது, அதை போன்று அப்படின்னு அர்த்தம். இந்த அற்று எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் என்ன சொல்லுவோம்? உவமை வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால உவமை அணி. இதுவும் உவமை அணி தான், இதுவும் உவமை அணி தான். அற்று வந்திருக்கு அப்படின்னா. அப்போ வள்ளுவர் இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, மன வலிமை இல்லாத ஒருத்தனுக்கிட்ட இருக்கக்கூடிய அவனுடைய தோற்றம், ஒரு ஒரு இதில் பெரும்பாலும் இது தவத்தை தான் சொல்கிறாங்க. ஒருத்தன் தவம் இருக்கிறான், வலிமையான ஒரு தவம், ஒரு முனிவரை போன்ற தோற்றம் அடிக்கிறான். ஆனால் அவன் மனசு எப்படி இருக்குது? தீயான செயல்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது, அது நிலையாக இல்லை அப்படின்னா அது எதுக்கு சமமாக இருக்குமா? ஒரு பசு புலித்தோலை போர்த்தி எப்படி பயிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குமா? அதையும் இதையும் ஒப்பிடுறார். அதான் இங்கே சொல்கிறாங்க பாருங்கள், அடக்கம் இல்லாதவன், மனசில் மனதை கட்டுப்படுத்த தெரியாதவன் போட்டிருக்கக்கூடிய ஒரு வேஷம் எப்படிப்பட்ட வேஷம்? கொடுமையான ஒரு வேஷம் எப்படி இருக்கும்? பசு புலி தோலை போ போத்துட்டு பயிரை மே மேய்வது போல தான். அது புலி தோல் பார்க்குறதுக்கு கம்பீரமாக இருக்கும், ஆனால் உள்ளே இருக்குது யார்? பசு. அதுவால் பயிரை மேயறதுக்கு தான் என்ன செய்ய முடியும்? அதான் அதோட இயல்பு. அப்போ அது வந்து புலித்தோல் போ போத்துனாலும் அதுக்கு பெரிய ஒரு கம்பீரம் வந்து அதுக்கு இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போது உள்ளத்தில் நிலையான ஒரு வ வலிமை, மன வலிமை வேணும் அப்படின்னு சொல்கிறார். தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்தற்று. இதில் அல்லவைனா ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், பாவம். அல் அப்படின்னா இரவு அப்படிங்கிற பொருள். அல் அப்படின்னா இரவு, இருள் அப்படிங்கிற பொருள். இருள் போன்றதை என்ன சொல்லுவோம் நம்ம? பாவம், துன்பம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஒரு தீய செயல்களை தான் என்ன சொல்லுவோம்? அல்லவை அப்படின்னு சொல்லுவோம். இங்கே புதல் அப்படிங்கிறது எதை சொல்லுவோம்? புதர் அப்படிங்கிறது பொருள். புதல் அப்படிங்கிறதுடைய பொருள் புதர். வேட்டுவன் அப்படிங்கிறது என்னது? வேடன், வேட்டையாடக்கூடியவன், வேடன்.
புல் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம்? பறவையை தான் என்ன சொல்லுவோம்? புல், புறாவை சில இடங்களில் சொல்லுவாங்க. இங்கே பொதுவாக பறவை அப்படிங்கிறத குறிக்குது. சிமிழ்த்தற்று அப்படின்னா ஒரு அதை வந்து சிமிழ்த்து கவுத்துது, அதாவது பிடிக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம், பிடித்தல். அப்போது ஒருத்தன் வந்து தவக்கோலம், தவம் தவம் செய்வரை போல் ஒரு அந்த கோலத்தில் மறைந்துக்கிட்டு பாவத்தை செஞ்சான் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னா, புதருக்குள்ளே மறைஞ்சிட்டு அந்த வேடன் வந்து ஒரு புறாவை ஒரு ஒரு பறவையை வந்து எப்படி வளவரித்து பிடிக்கிறானோ அதை மாதிரி இந்த தவ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த தவக்கோலத்தில் இருந்துக்கிட்டே பாவம் செய்கிறாங்க. இப்போ அந்த புறாவுக்கு தெரியாது, புறா என்ன நினைக்கும், புதருக்கு ம மறைவில் இருக்கவன் யாருன்னு தெரியாது, அது புதரை தான் என்ன செய்யும், பார்க்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேடனை அது தெரியாது. அதே மாதிரி நம்ம பார்க்கும்போது அவர் தவக்கோலம் தவக்கோலத்தில் இருப்பாங்க. அதாவது ஒரு நல்ல தவம்ங்கிறது இங்கே எதை குறிக்குது, ஒரு நல்ல மனிதன் அப்படிங்கிற தோற்றத்தை குறிக்குது. ஆனால் அவன் என்ன செய்கிறான், பாவம் செய்கிறான். அதை மாதிரி தான் இங்கே இங்கே வந்து அந்த வேட்டுவன் வந்து மறைஞ்சிருக்க மாதிரி மனிதர்கள் இப்படியும் மறைந்திருக்காங்க அப்படின்னு ஒருவர் சொல்கிறார். வேடன் வேடத்தில் மறைஞ்சி தேவையில்லாத விஷயத்தை செய்கிறது, புதருக்குள்ளே மறைஞ்சி பறவையை பிடிக்கிறது போல் ஒரு செயல் அப்படின்னு சொல்கிறார். பற்றற்றேம், பற்று கூட்டல் அற்றேம், பற்று இல்லை, அதாவது பற்றற்றம்னா அற்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம், அதை விட்டு விட்டோம்னு அர்த்தம். அப்போ பற்றை விட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லுவார் யார்? படிற்றொழுக்கம். படிற்றொழுக்கம்னா ஏற்கனவே பார்த்துட்டோம், படிறு கூட்டல் ஒழுக்கம், அதான் படிற்றொழுக்கம். படிற்றொழுக்கம்னா என்னது? பொய்யான ஒரு ஒழுக்கம். எற்றெற்று என்று அப்படின்னா எட்டு எட்டு அப்படிங்கிறது எங்கே, எட்டு அப்படின்னா எந்த மாதிரியான, எந்த எத்த தன்மையுடையது அப்படிங்கிற பொருள். எந்த தன்மையுடையது அப்படிங்கிறத ஏதம் அப்படின்னா என்ன இருக்கும், ஏதம் படும்பாக்கரிந்து அப்படின்லாம் படிச்சிருக்கோம் அப்படி தானே. ஏதம் என்னது? துன்பம், பலவும் தரும். அதாவது ஒருத்தர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பற்றில்லை, எனக்கு எதுலேயுமே பற்றில்லை, எல்லாத்தையும் ஒற்று எல்லாத்தையும் விட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொய்யான ஒரு நடிப்பு உள்ள வாழ்க்கை எதில் எந்த வகையான துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு பல துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்கிறார். ஆ அதான் பற்றில்லை, எதுலேயுமே எந்த பொருள் மேலேயுமே எனக்கு ஆசை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய அது ஒரு பொய்யான நடத்தையாக இருந்துச்சுன்னா அது எந்த தன்மையில் வந்து இன்ப துன்பத்தை தரும்னு சொல்ல முடியாது. அவ்வளோ மோசமான சீச்சி அப்படின்னு இகழக்கூடிய அளவுக்கு அது ஒரு துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள், நெஞ்சில் துறவார் துறந்தார் போல வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார். இப்போ இதில் பார்த்துருக்கோம், நெஞ்சில் துறவார் அதாவது உள்ளத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து துறந்திருக்க மாட்டாங்க. உள்ளத்தில் வந்து எந்த ஒரு ஆசையும் வந்து துறந்திருக்க மாட்டாங்க. ஆனால் வெளியில் என்ன செஞ்சுருப்பாங்க, துறந்தார் போல் வஞ்சித்து வஞ்சித்து வாழ்வார். அதாவது எல்லாத்தையும் விட்டு ஆசையை விட்டு விட்டு ஒழிந்த மாதிரியான தோற்றம் போல் வெளியில் எல்லார்ட்டையும் என்ன செய்கிறாங்க, வெளியில் எல்லாரையும் வஞ்சித்து வாழக்கூடியவர்கள் வன்கணார். வன்கணார்னா வண்ணனது வலிமையான, வன்கண் அப்படிங்கிறது என்ன, கொடுமையான அர்த்தம். ரொம்ப ஒரு ஒரு கொடுமையான ரொம்ப உக்கிரமாக இருக்கக்கூடிய ஒரு, அவங்கள விட என்னது இல்லைன்னா என்னது இல்லை, அவங்கள விட கொடுமையான ஆள் யாரும் இல்லை இல்லை அந்த உலகத்தில். அதாவது உள்ளத்தில் வந்து எந்த ஒரு ஆசையுமே துறக்காமல் வெளியில் உலகத்துக்கு எல்லாமே துறந்தவர்கள் போல ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னா அவங்கள மாதிரி மோசமான கொடூரவன் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். மனத்தால் துறவாது தீ எண்ணங்களை கூட எடுத்துக்கலாம். மனசுக்குள்ளே தீ எண்ணங்களை வச்சுட்டு ஆனால் வெளியில் வந்து துற தீ எண்ணங்களை துறந்தவர் போல ஏய்ப்பவர்னா ஏமாத்துபவர் எல்லாரை விட கொடியவர் அவர் தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்த குறள், புறம் குன்றி கண்டு அணையரேனும். அணையர் கண்டு அணையர், அணையர் அப்படின்னா அதை போன்றவர் அப்படின்னு அர்த்தம். அனைவரேனும் அகம் குன்றி மூக்கில் கரியார் உடைத்து. இப்போ இந்த குன்றிங்கிறது என்னென்னா குன்றிமணி விதை. குன்றிமணி விதை அப்படின்னா நீங்கள் நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா வரும். ஒரு குன்று, ஒரு ஒரு சின்ன குட்டியாக ஒரு விதை இருக்கும். அந்த விதையில் மூக்கு மாதிரி ஒரு புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை சுற்றி மட்டும் பிளாக்காக இருக்கும். மற்ற எல்லாமே என்ன இருக்கும்னா சிகப்பு கலரில் இருக்கும். அது உடம்பு ஃபுல்லாகவே சிகப்பாக இருக்கும். அந்த சின்ன இடம் அந்த மூக்கு பகுதியில் சுற்றி மட்டும் என்ன இருக்கும் அப்படின்னா கருப்பு கலரில் இருக்கும். அப்போ கருப்புலையும் சிகப்புலையும் இருக்கும். உடல் ஃபுல்லாக சிகப்பாக அழகாக இருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. புறம் எப்படி இருக்கும்னா சில மனிதர்களுடைய புறத்தோற்றம் குன்றிமணி போல கண்டு அணையரேனும். அவங்கள பார்க்கும்போது எப்படி அணையர்னா அதை போன்று எதை மாதிரி இருப்பாங்கன்னா குன்றிமணியோடைய புறத்தோற்றத்தை போன்று இருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருப்பாங்க, சிகப்பாக இருக்கும் குன்றிமணி வெளியில் பார்க்குறதுக்கு. ஆனால் உள்ளம் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த குன்றிமணி மூக்கி மூக்கில் மூக்கில் கரியார் அப்படின்னா கருமையான. அப்போ அந்த அவங்களுடைய உள்ள தோற்றம் எப்படி இருக்கும்னா குன்றிமணியில் அந்த மூக்குடைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் போன்று உள்ளம் இருக்கும். அதாவது வெளியில் அழகாக இருப்பாங்க, உள்ள அவங்களுடைய இருதயம் வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். குண்டுமணி போல புறத்தே காவியும், புறத்தே வந்து எப்படி இருக்கும், ரெட்டாக சிகப்பாக இருக்கும். ஆனால் உள்ளத்தில் எப்படி இருக்கும், கருமை, கருப்பான, அதாவது ஒரு தீய சிந்தனைகளை கருப்புக்கு உவமையாக சொல்கிறாரு வள்ளுவர் இங்கே. அடுத்த குறள், மனத்தது மாசாக. மனத்து அது அப்படிங்கிறது என்னது, மனம் கூட்டல் அது, மாசு கூட்டல் ஆக. மாண்டார் நீர் ஆடி மறைந்து ஒழுகு மாந்தர் பலர். இப்போ இந்த குறளோட பொருள் என்ன, மன மன மனத்தது அப்படின்னா மனம் கூட்டல் அது, மனமானது மாசாக, மாசுன்னு என்னது குற்றம், குற்றமாக. மாண்டார் அப்படின்னா இங்கே மாண்பு மிக்கவர்னு அர்த்தம். மாண்பு மிக்கவரை போல நீராடி, நீராடின்னு என்ன அர்த்தம், நீரில் குளித்து, அதை தான் நீராடி அப்படின்னு சொல்லுவாங்க. மறைந்து ஒழுகு மாந்தர் பலர். இப்படி நீரை ஒழுகி சுத்தமாகிற மாதிரி மறைந்து ஒழுகக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் பல மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு. அதாவது உடல் தூய்மைங்கிறது என்ன, நீர்னால வரக்கூடியது. உள்ள தூய்மை என்னது, உள்ள தூய்மைங்கிறது மன மனசில் குற்றமில்லாமல் இருக்கிறது தான் உள்ள தூய்மை. அப்போது உள்ளத்தில் குற்றத்தை வச்சுக்கிட்டு வெளியில் நீர்னால சுத்தமாகறதுனால மட்டும் சுத்தமாக முடியாது. ஆனால் நிறைய மாந்தர்கள் அப்படி தான் செய்கிறாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார்.
மனசில் ஆயிரம் அழுக்க வச்சுக்கிட்டு நீரில் இந்த நீரால் ஆடி இந்த உலகத்தை வந்து எய்த்து நடப்பவர் தான் உலகத்தில் ஏராளமாக இருக்காங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்த குறள், கனை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். இப்போ கணைங்கிறது என்ன? அம்பு. அம்பு வந்து எப்படி இருக்கும்? அந்த அம்பு அம்பு வந்து ஷார்ப்பாக நீளமாக நேராக பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் அது பார்க்குறதுக்கு அப்படி நேராக இருந்தாலும் அது எவ்வளவு கொடுமை வாய்ந்தது, ஒருத்தருடைய உடம்பை குத்தி கிழிக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. ஆனால் யாழ் யாழ் இசை எப்படி இருக்கும்? கோடு வளைந்திருக்கும். யாழ் இசை வந்து வளைந்திருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கோட் என்னது கோட்டம் கோடு அப்படிங்கிறதுல வளைந்ததை குறிக்க முடியுது தமிழில். அப்போ அந்த வளைந்து இருந்திருக்கக்கூடியது தான் பார்க்கறதுக்கு வளைந்திருக்கும். ஆனால் செவ்விது ஆங்கு அன்ன. செவ்விது ஆங்கு அப்படின்னா ஒரு செம்மையானது, செம்மை. செவ்விது அப்படின்னா செம்மையானது, ஆங்கு அண்ண. அதை போன்று வினை அங்கனம். அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா வினைப்படு பாலால் கொளல். அது வினை, அது செய்யக்கூடிய செயல்களை வைத்து தான் நம்ம என்ன செய்யணும்? பாலால் பொருள் கொள்ள வேண்டும். கொள்ளல் அப்படின்னா கொள்ளல், பொருள் கொள்ள வேண்டும். இப்போ ரெண்டு விஷயத்தை வள்ளுவர் சொல்கிறார். ஒன்று கணை, என்னது கணை, இன்னொன்று யாழ். கணைங்கிறது அம்பு, யாழ்ங்கிறது ஒரு இசைக்கருவி. கணை வந்து பார்க்குறதுக்கு நேராக இருக்கும், ஆனால் அது கொடுமையானது. ஆனால் யாழ் வந்து பார்க்குறதுக்கு வளைந்திருக்கும், ஆனால் வளைவாக இருக்கும், ஆனால் அது வந்து செம்மை, இனிமையான ஒரு ஓசையை தரும். அப்போது எதை வச்சு பொருள் பார்க்கணும்? இப்போது அதோடைய பார்வையை வச்சு பொருள் கண்டோம்னா கணை தான் பார்க்க நேராக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம எதை வச்சு பார்க்கணும் அப்படின்னா அது செய்யக்கூடிய செயல்களை தான் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது யாழ் தான் என்னது? இனிமையானது வள்ளுவர் அப்படி சொல்லியிருக்கிறார். அப்போது பார்வைக்கு அம்பு எப்படி இருக்கும்? நேராக இருக்கும். யாழ் எப்படி இருக்கும்? வளைஞ்சிருக்கும். ஆனால் அதோட செயலை பார்க்கும்போது அந்த செயலை பார்த்து தான் உண்மை அறியணும். அப்போ ஒருத்தரை பார்த்தே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது, அவங்களுடைய செயல்களை வச்சு தான் நம்ம வந்து அவங்க யாருங்கிறத புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். மலித்தலும், மலித்தல் அப்படின்னா முடி எல்லாத்தையும் எடு இல்லாமல் எடுக்கிறது, அதாவது ஒரு மொட்டை அடிக்கிற மாதிரியான செயல் தானது மலித்தல். நீட்டல் அப்படின்னா ஒரு தாடி வைக்கிற மாதிரி முடியை என்னது நீளமாக வைத்துக்கொள்கிறது. வேண்டாம், இந்த ரெண்டுமே வேண்டாம். உலகம் பழித்தது ஒழித்து விடின். உலகம் பழித்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து பாவம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள், அதான் பழியான விஷயங்கள், அதை ஒழித்து விட்டால் போதும். இந்த மொட்டை அடிக்கவும் வேண்டாம், முடியை நீளமாக வளர்க்கவும் வேண்டாம். உலகம் எது தவறுன்னு சொல்லுதோ அதை மட்டுமே வந்து நீக்கிட்டா போதும், முடியை நீக்கணுங்கிற அவசியம் இல்லை. பொதுவாக இந்த விஷயத்தை எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த காலத்தில் துறவிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா துறவு பூணும்போது முதல்ல மொட்டை அடிப்பாங்க. சில சில துறவிகள் வந்து மொட்டை அடிப்பாங்க. சில துறவிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா தாடியை நீளமாக வளர்ப்பாங்க, முடியை வந்து வெட்டவே மாட்டாங்க. அப்போது இது வந்து தூய்மைக்கான செயல் அல்ல. வள்ளுவர் இதான் சொல்கிறார், நீ முடியை வளர்க்குறதுனாலோ முடியை மலிக்கிறதுனாலோ நீட்டுறதுனாலோ அது தேவையே இல்லை. உலகம் வந்து பழித்ததை ஒழித்து விட்டாலே போதும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். உலகம் தூற்றக்கூடிய கெட்ட நடத்தையை விட்டாலே போதும், தலை மலித்தலும் சடை நீட்டலும் அது தேவையே இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்த அதிகாரத்தில் பார்க்கலாம். நன்றி.